இல்ல, வாக்கு திருட்டுன்ற அந்த சொல்லே வந்து ஏற்புடையதல்ல.
மானம் ஈனம் சூடு சொரணை எதுவுமே இல்லாதவன் அவன் தான். அவனால் மட்டும்தான் ஒரு ஐஏஎஸ்ஆ இருந்துக்கிட்டு இவ்வளோ பெரிய மோசடியை மறைக்க முடியும்.
இல்ல, தேர்தல் நடந்து முடிந்து 45 நாட்களுக்குள்ள நீங்க இந்த மாதிரியான விஷயங்களை சொல்லியிருக்கலாம்.
இதை 45 நாள்ல எப்படிடா பண்ண முடியும்? முட்டா பையல.
இல்ல, ஜீரோன்னு குறிப்பிட்டதுக்கு காரணம் வந்து அவங்கெல்லாம் வந்து வீடற்றவர்கள், ஏழை எளிய மக்கள், அவங்கெல்லாம் பிளாட்பாரத்தில் தங்கியிருக்காங்க.
ஏங்க அது ஓட்டே போலி ஓட்டுன்னு சொல்றான், அது எப்படி ஏழை ஓட்டு நீ கண்டுபிடிச்ச? இவன் மாட்டிக்கிட்டான், மாட்டிக்கிட்டு உருட்டுறான், பெரட்டுறான், பெரல்றான். சிலர்லாம் குற்றஞ்சாட்ட உடனே அப்படியே படுத்து புரட்ட அழுவான் தெரியுமா? பரலோகத்தில் இருக்க பிதாவேன்னு ஒரு ஜோக் ஒன்று, ஒரு சந்தன ஜோக் வருமே, பரலோகத்தில் இருக்க செய்து கூட இது அப்படின்னு சொல்லிட்டு பேண்ட்டை உருவுறான்ல, அந்த வேலையை தான் இந்த தேர்தல் ஆணையர் செய்கிறாரு. பேண்ட்டை உருவுறாரு அவர். ராகுல் காந்தி காட்டிட்டார் மாதேபுரா, நான் நின்று ஜெயிச்ச என்னது வாரணாசி தொகுதி, அந்த தொகுதியில பார்ப்போம் அப்படின்னு மோடியால சொல்றதுக்கு தைரியம் இருக்குதா? ரொம்ப நாள் செஞ்சுட்டு இருக்கிறான். பல நாள் திருடன், ஒரு நாள் பிடிபட்டான்.
South Beat நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு ayyanathan அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
வாக்கு திருட்டு விவகாரம் ராகுல் காந்தியால் முன்னெடுக்கப்பட்ட பிறகு தலைமை தேர்தல் ஆணையர் உள்ளிட்ட 3 பேர் வந்து ஊடக சந்திப்பு நடத்தினாங்க நேற்று ஞாயிற்றுக்கிழமை.
ஆ
இது ஒரு முக்கியமான ஒரு ஊடக சந்திப்பாகவும் பார்க்கப்பட்டுச்சு. என்ன மாதிரியான விளக்கங்கள் கொடுக்க போறாங்க அப்படின்னு பல விளக்கங்கள் கொடுத்துருக்காங்க.
ஆ ஆ ஆமாம்.
ஆனால் அதெல்லாம் வந்து அதுலேயும் பல விமர்சனங்கள் எதிர்கட்சிகள் எழுப்புறதை பார்க்க முடியுது.
ஆ
குறிப்பாக நீங்க ரிட்டன் ஃபார்மேட்ல அஃபிடவிட் தாக்கல் பண்ணுங்க 7 நாட்களுக்குள்ள. அப்படி 7 நாட்களுக்குள்ள நீங்க தாக்கல் பண்ணல அப்படின்னா நீங்க நாட்டு மக்கள் கிட்ட மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு ராகுல் காந்திய gyaneshkumar அவர்கள் சுட்டி காட்டி பேசுறாரு. நீங்க எப்படி அதை பார்க்குறீங்க?
இப்படி ஒரு அஃபிடவிட்டை இந்த ராகுல் காந்தி பண்ணது என்னது? தேர்தல் ஆணையத்தினுடைய இணையத்துல இருந்த மகாதேவபுரா என்கின்ற சட்டப்பேரவை தொகுதி, கர்நாடக மாநிலம் பெங்களூரு மத்திய நாடாளுமன்ற தொகுதியினுடைய உட்பட்ட ஒரு சட்டப்பேரவை தொகுதியான மகாதேவபுராவினுடைய மொத்த வாக்காளர் பட்டியலையும் டவுன்லோட் பண்ணது எங்கேருந்து வந்தது ராகுல் காந்திக்கு? தேர்தல் ஆணையத்துக்கிட்ட இருந்த பிடிஎஃப்ல இருந்த ஃபார்மேட்டை அப்படியே டவுன்லோட் பண்றாங்க. டவுன்லோட் பண்ணி அனலைஸ் பண்றாங்க. அனலைஸ் பண்ணதுல இந்த 6.5 லட்சம் பேரை அனலைஸ் பண்ணதுல 1,00,250 போலி வாக்காளர்கள் இருந்தது கண்டுபிடிச்சு அவங்க சொல்றாங்க. இதுக்கு எதுக்கு ராகுல் காந்தி அஃபிடவிட்டை தாக்கல் பண்ணணும்? உன்னுடைய டேட்டா அது, it is in your possession. நீ விளக்கம் கொடுக்கணுமா, அடுத்தமா அஃபிடவிட் கொடுக்கணுமா சொல்லு. இதுல ராகுல் காந்தி ஏதாவது செஞ்சாரா? உங்களுக்கு டவுன்லோட் பண்ணாரு, பிரிண்ட் அவுட் எடுத்தாரு, எவ்வளவு அனமாலிஸ் இருக்குது, எவ்வளவு குறைபாடுகள் இருக்குதுன்றதை அவ்வளோத்தையும் காட்டினாரு. என்ன ஏது அப்படின்ற ஒரு கேள்வியை கேட்டார். 40,009 பேருக்கு ஃபாதர் பேர் இல்லை, அப்பா பேர் இல்லை, டோர் நம்பர் இல்லை, DGKAV அப்படிலாம் போட்டிருக்கீங்க. என்னது இதெல்லாம்? 7000 பேர் டபுள் என்ட்ரி. இந்த மாதிரி ஒவ்வொரு ஹெட்லையும் வந்துட்டு இருக்குது. இதெல்லாம் எப்படி இருக்குது, எப்படி இதெல்லாம் அப்படின்னு கேள்வி கேட்டார் இல்லையா? அதுக்கும் உன் பதில் என்ன? இதுல ராகுல் காந்தி சம்பந்தப்பட்டது ஏதாவது இருக்குதா? என்னுடைய வாக்காளர் பட்டியலில் என் பேர் இல்லை அப்படின்னு ஏதாவது சொன்னாரா? உன்னுடைய வாக்காளர் பட்டியலில் இந்த நாடாளுமன்றத்தினுடைய எதிர்கட்சி தலைவனான நான் வெளிப்படுத்துறேன் இவ்வளவு மோசடிகள் இருக்குதுன்ட்டு, அதுக்கு உன் பதில் என்ன?
இல்ல, வாக்கு திருட்டுன்ற அந்த சொல்லே வந்து ஏற்புடையதல்ல, அது அரசியலமைப்பு சட்டத்தை அவமதிக்கும் செயல் அப்படின்றாரு.
எப்படி எப்படி இப்ப இது யார் இந்த வாக்கு திருட்டு அப்படின்றது? வாக்கு திருட்டுன்ற சொல்லு பொருந்தாது, மோசடின்னு சொல்லலாமா? ஒரு இடத்துல 1,00,250 பேர் போட்டிருக்கான், அவன் யாருன்னு தெரியாது, அவனுக்கு அட்ரஸ் கிடையாது, அவன் 2 என்ட்ரியில பண்ணியிருக்கிறான், அவனோட இதில் வந்து போட்டோக்களும் சரியா தெரியல. இப்படி எல்லாம் இருக்கக்கூடிய 2,00,250 பேர் ஓட்டு போட்டிருக்கிறான்னா அது ஓட்டா திருடா? அது சொல்லும் முதல்ல. ஒருத்தனுடைய பேர் என் அட்ரஸ்ல இருக்குப்பா, ஆளே இல்லை, ஆனா அவன் பேர்ல ஓட்டு போல இருக்கு, அது பேர் திருடு இல்லாத என்னது? மோசடி, ஓட்டு ஃப்ராடு அப்படி சொல்லலாமா? எப்படி சொல்லணுன்றது தேர்தல் ஆணைய இந்த gyaneshkumar சொல்லட்டும், gyaneshkumar சொல்லட்டும். என்ன பேசுற நீ? எதுக்கு வாக்குமூலம்? நீ என்ன சொல்ற? அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் ஆஃப் எலக்டர்ஸ் ரூல்ஸ் அதனுடைய இதில் 23B அதானே, அது எதுக்கு? அது எல்லாருமே சொன்னாங்க. நான் பிடிடி ஆச்சாரி அப்படின்ட்டு நாடாளுமன்றத்தினுடைய பொதுச் செயலராக இருந்தவரே சொல்லியிருக்காரு. அது draft voter list release ஆன உடனே அதில் ஒருத்தருடைய பேர் இல்லை இருக்கு, நான் அங்கே இருக்கிறேன், என்னோட பேர் ஒமிட் ஆகிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் கம்ப்ளைண்ட் கொடுக்கும் போது அப்போ கொடுக்க வேண்டிய அஃபிடவிட் அது. ஃபார்மில் அதை கையெழுத்து போடணும், அவ்வளோதான். அதான் அஃபிடவிட்டு. நான் சொல்வதெல்லாம் உண்மை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோர்ட் எதிர ஒரு பப்ளிக் நோட்டரி கிட்ட போயிட்டு நான் வாங்கிட்டு செய்ய போகிறது இல்லை. இது எப்படி ராகுல் காந்தி செய்யணும்? இது ஒரு வருஷம் ஆச்சு தேர்தல் நடந்து, நடந்த தேர்தலில் இவ்வளோ பெரிய முறைகேடு இருக்குதுன்னு அவர் சொல்றாரு. உன் பதில் என்ன?
இல்ல, தேர்தல் நடந்து முடிந்து 45 நாட்களுக்குள்ள நீங்க இந்த மாதிரியான விஷயங்களை சொல்லியிருக்கலாம். ஆனா அப்பதெல்லாம் சொல்லாம இப்ப ஏன் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கீங்க?
அப்ப நடந்த மோசடி, அதுக்கப்புறம் சொன்ன மோசடி இல்லையா? 45 நாளுக்குள்ள சொல்லணும் அப்படின்றதுன்னா 45 நாளுக்குள்ள பண்ண முடியுமா? எந்த ஒரு இண்டிவிஜுவலாவது ஒரு சட்டப்பேரவை தொகுதியில் இருக்கக்கூடிய 6 லட்சம் ஓட்டை எடுத்து 40 நாள் அனலைஸ் பண்ணி தனித்தனியாக பிரித்து சொல்ல முடியுமா? ராகுல் காந்தி சொல்றாரு, நான் 40 பேரை வச்சு 6 மாசம் பண்ணேன் அப்படின்றாரு. இதை 40 நாள்ல எப்படிடா பண்ண முடியும்? முட்டா பையலன்னு திருப்பி கேட்டா உங்ககிட்ட பதில் இருக்கா?
உன்னுடைய டாக்குமெண்ட் அது, அதுல இவ்வளவு அனமாலிஸ் இருக்குதா, குறைபாடுகள் இருக்கு, அதுக்கு என்ன பதில் அது சொல்லு.
ஜீரோன்னு குறிப்பிட்டதுக்கு காரணம் வந்து அவங்கெல்லாம் வந்து வீடற்றவர்கள், ஏழை எளிய மக்கள், அவங்கெல்லாம் பிளாட்பாரத்தில் தங்கியிருக்காங்க, அவங்களுக்கு வந்து ஜீரோன்னு நாங்கள் போட்டிருக்கோம்.
ரெண்டு கேள்வி, யாரு போயிட்டு எனுமரேஷன் பண்ணது? அப்படி ஒருத்தருக்கு வீடே இல்லை, எப்படி வாக்காளர் பட்டியலை கொண்டு வருவேன்? எங்க வீடே இல்லைன்னா எவ்வளவா ஓட்டுங்க சேர்க்கலாம்? ஏங்க அது ஓட்டே போலி ஓட்டுன்னு சொல்றான், அது எப்படி ஏழை ஓட்டு நீ கண்டுபிடிச்ச? ஓட்டே போலி ஓட்டு, நீ சொல்ற மாதிரி பிளாட்ஃபாரத்தில் இருக்கிறவனுடைய ஓட்டே எனுமரேட் ஆயிருக்குன்னு வச்சுக்கோங்க, கணக்கில் எடுத்துட்டு வச்சுக்கோங்க, அப்பம் பேர்த்துக்காது அவனுக்கு. அப்பா இல்லாத யாராவது பிறக்க முடியுமா? அது DGKVV அப்படின்றது அப்பம் பேரா? எப்படி உன்னோட போர்ட்டல் ஒத்துக்குச்சு அதை சொல்லு முதல்ல. நீ வசதி பண்ணி கொடுத்துருக்கிறிய நேஷனல் ஓட்டர்ஸு சர்வீஸ் போர்ட்டலு, ஆனால் இந்த வசதி ஏன் பண்ணி கொடுத்த அப்படியே சேர்க்கறதுக்கு சொல்லு. அவன் யாருன்னே தெரியாது, நீ எப்படி ஏழைன்னு கண்டுபிடிச்ச? அவர் சொல்றது போலி ஓட்டு, போலி நல்லா இல்லாதவன் ஓட்டு, இல்லாதவன் ஓட்டு வந்து இருக்கிறான் அவனும் ஏழை அப்படின்னு நீ எப்படி கண்டுபிடிச்ச? புரியுதா? ஒரு மோசடி பேர், ஒரு பொய்யை முறைக்க பல பொய் அடுக்கடுக்க சொல்லிட்டு வரான். மோடியோட சகவாசம் வேற ஒண்ணும் இல்லை. சொல்லுங்க,
இல்லை, இதுல சிசிடிவி வந்து ஏன் கொடுக்கல அப்படின்னா அது வந்து தனி மனித உரிமைகளை பாதிக்கும், வாக்காளர்களுடைய தனி மனித உரிமை ஒன்று இருக்கு, அதை பாதிக்கும் மாதிரி பண்ணக்கூடாது.
எப்படி பாதிக்கும்? வாக்காளருடைய உரிமையை பாதிக்கணும், எப்படி பாதிக்கும்? நான் வந்து லைன்ல நின்று நான் ஓட்டு போடுறேன், அதில் அது தெரியுது, அதில் என் உரிமை எங்க பாதிக்குது?
சில பேர்லாம் வந்து என்னுடைய போட்டோ வருது, என்னுடைய வீடியோக்கள் வருதுன்னு சொல்லி கம்ப்ளைண்ட்லாம் பண்றாங்க.
ஏங்க தேர்தல் ஆணையத்தில் நீ போயிட்டு ஓட்டு போடுற ஃபோட்டோ வீடியோ இருக்குங்க, ரெக்கார்ட் ஆகிருக்குங்க, அது எப்படிங்க மோசடி ஆகும்? அதில் என்ன பண்ண முடியும்? நான் ட்ரெஸ் போட்டுக்கிட்டு வந்து நான் ஓட்டு போடுறேன், இந்த காட்சி எப்படி என்னோட தனி மனித உரிமை மீறலாம் சொல்லுங்க. சொல்லுங்க, நேம் ஒன் ரீசன்.
இல்லை, அப்படிதான் அவங்க காரணம் சொல்றாங்க தேர்தல் ஆணையர்.
என்னங்க அது கதையா இருக்குது? 40 நாளுக்குள்ள அழிச்சு விட்ட, ஏன் அழிச்ச? ஏன் 45 நாளுக்குள்ள அதே வரப்போ அந்த உரிமை பிரச்சனை வராதா? 45 நாளுக்கு மேல இருந்தால் தான் உரிமை பிரச்சனை வருமா? ஏன் அந்த திருட்டுத்தனம் பண்ணன்ற? அழிச்சது ஏன் அழிச்ச? ரெக்கார்டை ஏன் அழிக்கிற? அது எவிடன்ஸ் தானே. அந்த எவிடன்ஸை வந்துட்டு நீ அழிக்கிற, ப்ரூஃப் அழிக்கிற அப்படின்னா அதுவே ஒரு குற்றச்செயல் தானே. அது குற்றச்செயலா இல்லையா? இந்திய தண்டனைவியல் சட்டப்படி அது குற்றச்செயலா இல்லையா? ஆதாரங்களை அழிப்பது. ஆனால் சட்டபூர்வமாக வச்சுக்கிட்டு நான் அழிக்கிறேன்.
நான் வாக்கு போடுறேன், நான் வாக்கு போட்ட சின்னத்தை காட்டுது, அது விவிபேடு, அது 3 மாதத்துக்கு மேலே இருக்காது, அதுவும் அழிஞ்சிரும். ஏன் அந்த மாதிரி ஒரு ஏற்பாடை செஞ்ச? திருட்டுத்தனத்தை மறைக்கிறதுக்கா? இல்லை அங்கே என்னோட இண்டிவிஜுவாலிட்டி எங்கே பாதிக்கப்பட போகுது? அது சொல்லு பார்க்கலாம். நான் போட்ட ஓட்டுக்கே ஆதாரம் இல்லை, அது எப்படி என்னுடைய பிரைவசியை பாதிக்க போகுது? நான் பொத்தான் அமுகிறேன், அமுகினது யாருன்னே தெரியாது. என்னுடைய ஓட்டை நீ ஐடென்டிஃபைவே பண்ண முடியாது இவிஎம்ல. அப்போ எப்படி எனக்கு மான பிரச்சனை, மரியாதை பிரச்சனை எல்லாம் வருது?
தேர்தல் ஆணையத்தின் மீது சில எதிர்கட்சிகள்லாம் வந்து தோள் மேல ஏறி துப்பாக்கி வச்சுக்கிட்டு நிக்கிறாங்க, அரசியல் பண்றாங்க.
நீ பண்றது என்னது? நீ மோசடி பண்ணும்போது உன்னை எதிர்த்து கேள்வி கேட்டா அரசியல் பண்றது அர்த்தமா அது? நீ பண்ணதுக்கு வந்துட்டு நீ விளக்கம் கூடியா? நாட்டு மக்கள் கேட்கறாங்க, ராகுல் காந்தி கேட்கல. ராகுல் காந்தி சம்பந்தப்பட்டதில்லை. ஒரு வாக்குரிமைன்றது ராகுல் காந்தி சம்பந்தப்பட்டதா? ராகுல் காந்தியும் சம்பந்தப்பட்டது. ஒரு ஓட்டு ஐயநாதனுக்கு ஒரு ஓட்டு, பாஸ்கரனுக்கு ஒரு ஓட்டு, உங்களுக்கு ஒரு ஓட்டு, தம்பிக்கும் ஒரு ஓட்டு, எல்லாருக்கும் ஒரு ஓட்டு. அதுல என்ன அவர் பாதிக்கப்படுறது, இவர் பாதிக்கப்படுறது, நீ பாதிக்கப்படுறதெல்லாம் வருது. என் ஓட்டு களவாடப்பட்டது, அவ்வளவுதான். நான் தீர்மானிக்கிறேன்ல ஓட்டு போட்டு. எனக்கு இணையா இன்னொரு 4 பேர் போலியா வந்துட்டு ஓட்டு போட்டிருக்கிறான், இல்லாதவன். அப்ப அது என் உரிமையை பாதிக்குதா இல்லையா? பாதிக்குதா இல்லையா? ஒரு இடத்துல இருந்து ரெப்ரசன்டேட்டிவ் டெமோக்ரஸி, பிரதித்துவ ஜனநாயகம் பொழுது அதில் நான் வாக்களிச்சு ஒரு பிரதிநிதியை தேர்ந்தெடுக்கிறேன். நான் ஒருத்தன் ஓட்டு போட்டால் 4 பேர் போலி ஓட்டு போடுறான்னா என்ன அர்த்தம்? அப்ப யார் யார் மேல உட்காந்துட்டு மிரட்டுறாங்க? இவனுக்கு இந்த தேர்தல் ஆணையம் வந்துட்டு பல இடங்களில் மாட்டிக்கிட்டானுங்க கையும் களவுமா. அதனால எத்தையோ சொல்லி ஒரு பார்க்குறாரு, ஒரு முகத்தை பார்த்தாலே தெரியல. நான் சொல்றேன், இவங்க யாருமே வந்துட்டு ஒரு தொகுதி ஃபுல்லாக ஆராய்வாங்க யாராவது அப்படின்னு இவங்க எதிர்பார்க்கவே இல்லை. இந்த சசிகாந்த் செந்தில் தலைமையிலான அந்த வார் ரூம் என்ன பண்ணிட்டாங்க, ஆராயிட என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தா ஒரே தொகுதியில் 1 லட்சம் போலி வாக்காளர். ஸ்பிளிட் பண்ணி பிரிச்சு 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 அவர் சொல்றாருல்ல, எப்படி சொன்னார் அவரு? Duplicate voters 11,965 individuals appeared multiple times on the voter list with identical names. ஒரே பேர்ல பல இடங்கள்ல இருக்கிறாங்க. அட்ரஸ், போட்டோகிராஃப்ஸ் அதே பேர்ல பலர். நீ கம்ப்யூட்டர் தானே இதெல்லாம் பண்ற, கம்ப்யூட்டர்ல எப்படி 2 டபுள் என்ட்ரியை வந்துட்டு எடுத்துக்குவோம்? அது கீன்னு கத்தணும்ல, அது கத்தவே இல்லை.
அடுத்தபடியா ஃபேக் அண்ட் இன்வாலிட் அட்ரஸ் 40,009 பேர். Voters were listed with non existent address, இல்லாத முகவரி. House number 0, nonsensical father name வந்துட்டு DG DFOI GOIDF இல்லாட்டி YDTD RQPF, இதெல்லாம் அப்பானுடைய பேர். இப்படி 40,000 voter. Bulk voters at single address 10,482. ஒரே அட்ரஸ்ல 80 பேர், 45 பேர். அதை விட அங்கே பீகாரில் 400 பேர்லாம் இருக்கிறான். 200. இப்போ அது அடுத்து வந்து அது வெடிக்க போகுது இப்போ. அடுத்தபடியா இன்வாலிடு ஃபோட்டோகிராஃப்ஸ், அடையாளமே தெரியல, 4132 ஓட்டு. மிஸ்யூஸ் ஆஃப் ஃபார்ம்ஸ், எந்த படிவத்தை இறக்கி வாக்காளரை சேர்க்கணுமோ 18 வயசுக்கு உண்டான அந்த வாக்காளர் வந்துட்டு இவன் வயசானவங்களெல்லாம் சேர்த்துருக்கிறான். இவ்வளெல்லாம் சேர்த்து தான் இப்படி தனித்தனியாக கொடுத்தாரு. இதுல எத்தையாவது நீ மறுத்தியா சொல்லு.
இல்ல, முற்றிலும் மறுத்துட்டாங்களே. இந்த குற்றச்சாட்டுகள் எதுவுமே நாங்க வந்து ஏற்கப்படுறதில்ல.
எப்படி எப்படி அப்ப ராகுல் காந்தி கேஸ் போட்டுரு, fraud, forgery, misleading the public. நாடாளுமன்ற எதிர்கட்சி தலைவர் சட்டத்துக்கு அப்பாற்பட்டவனா? இல்ல, கேஸ் போடு. ஏன் கேஸ் போட மாட்டேங்கிற? இதே கேள்வி நீதிமன்றம் கேட்கும், அவர் கொடுத்தது உண்மையா இல்லையா? அது உங்ககிட்ட இருந்த லிஸ்டா இல்லையா? அப்ப இதுல இருக்க அனமாலிஸ்லாம் ராகுல் காந்தி செஞ்சதா? இது யார் செஞ்சது? இவ்வளவு கேள்வி. இது எப்படி முதல்ல இதுல வாக்காளர் பட்டியல இவங்களெல்லாம் சேர்த்தாங்க, யாரு சேர்த்தது? இந்த ரெண்டு கேள்வி அவனால பதிலே சொல்ல முடியாது. நான் தான் சொல்லிட்டேன் 2019 இப்படி எல்லாம் சேர்க்கலாம் அப்படின்ற விஷயம். சொல்லு.
இறந்தவர்களே கூட்டிட்டு வந்து நிறுத்துனாங்களே,
ஏன் நீதிமன்றம் என்ன சொல்லுச்சு? இறந்தவர்கள் ஒரு 5 பேர் கொண்டு வர மொத்த எஸ்ஐஆரையும் நான் கேன்சல் பண்றேன்னு சொல்லிச்சுல்ல. உடனே என்ன பண்ணா, இறந்தவருடைய லிஸ்டே வெளியிட மாட்டேன்ட்டான். அப்புறம் நீதிமன்றம் சொல்லுது, அந்த 65 லட்சம் பேரும் நீக்கப்பட்டவங்களுடைய பேரை பூத் வைஸ் போட்டுட்டான். பூத் வைஸ் போட்டுன்னு சொல்லிட்டு ஒரு ஒருத்தர் பேருக்கு எதிர்லையும் என்ன காரணத்துக்காக டிலீஷன் ஆச்சு, டெத்தா, வேற மாநிலத்துக்கு போனதா, நாட்டு ஃபவுண்டின் அட்ரஸா அப்படின்றதெல்லாம் போடு அப்படின்ற உடனே மூட்டை மாட்டிக்கிட்டான்.
இன்னைக்கு காலையில வெளியிட்டு இருக்காங்கல்ல.
வெளியிட்டு இருக்கிறாங்க ஐயா. எப்ப வெளியிட்ட நீ? நீதிமன்றம் சொன்ன உடனே இப்ப கண்டுபிடிக்க போறான். இப்ப அந்த வேலை தான் நடந்துட்டு இருக்குது. ஒருத்தர் ரெண்டு பேர் இல்ல, 10-15 அமைப்புகள் சேர்ந்து இவ்வளவு ஃபோர்ஜரி நடந்துருக்குதுன்னு சொல்ல போறான். அப்போ தெரியும் உங்களுக்கு இந்த நாட்டுல எவ்வளவு பெரிய மோசடியை இந்த தேர்தல் ஆணையத்தின் தலைமையில நடக்குது, அது கண்ணு முன்னாடி நடக்குது.
எங்களுக்கு பாரபட்சம் கிடையாது, எதிர்கட்சி ஆளும் கட்சியில எங்களுக்கு கிடையாது, எங்களுக்கு எல்லாமே ஒரே ஒரே மாதிரியா தான் நாங்க பார்ப்போம், சமமாக தான் நடத்துவோம் அப்படின்றாங்கல்ல.
அஜய் அப்படின்ற ஒருத்தர் வந்துட்டு, அஜித் அப்படின்ற ஒருத்தர் வந்துட்டு ஒரு ஆபீஸ்ல, ஒரு கவர்மெண்ட் ஆபீஸ்ல பீகார்ல உட்காந்துக்கிட்டு வாக்காளர் பதிவு பண்றாங்க கும்பலா. ஒருத்தன் ஒரு நாளைக்கு 100 ஓட்டு பதிவு பண்ணணும், இல்லாட்டி வந்துட்டு ஜாப்ல இருக்க மாட்டீங்க அப்படின்னு ஒருத்தன் மிரட்டுறான். எல்லாம் பதிவாகி வெளியிட்டோம். அவர் மேல கேஸ் இருக்குது, ஆனா அவர் சொன்னது பொய்ன்னு சொன்னானா?
நாங்களும் வெளியிட்டிருக்கிறோம். 4 மணி நேரத்தில் 6 லட்சம் பேர் பார்த்தாங்க அதை. இந்த நாட்டில் யாரும் பூ சுத்த முடியாது. இது தொழில்நுட்ப உலகம் அது, புரியுதுங்களா? இவன் மாட்டிக்கிட்டான், மாட்டிக்கிட்டு உருட்டுறான், பெரட்டுறான், பெரல்றான். சிலர்லாம் குற்றஞ்சாட்ட உடனே அப்படியே படுத்து புரண்டு அழுவான் தெரியுமா? பரலோகத்தில் இருக்க பிதாவேன்னு ஒரு ஜோக் வரும், ஒரு சந்தானம் ஜோக் வருமே. பரலோகத்தில் இருக்க அப்படின்னு சொல்லிட்டு பேண்ட்டை உருவுறான்ல, அந்த வேலையை தான் இந்த தேர்தல் ஆணையர் செய்யறாரு. பேண்ட்டை உருவுறாரு அவரு, கோவணத்தை உருவுறாரு.
இன்னொரு பக்கம் எதிர்கட்சி இந்தியா கூட்டணி ஒரு பக்கம் நாடாளுமன்றத்துல தலைமை தேர்தல் ஆணையர் ஞானேஷ்குமாரை பதவி நீக்கம் செய்யணும்னு சொல்லி இம்பீச்மெண்ட் நோட்டீஸ் கொண்டு வரப்போவதாக முடிவெடுத்திருக்காங்க.
பதவி நீக்கம் செய்யறது இவரை ஞானேஷ்குமார் தான். ராஜேஷ்குமார்ன்றவர் ஏற்கனவே முன்னாடி இருந்தவர், இவர் தான் பதவி நீக்கம் செய்யறதுக்காக இம்பீச்மெண்ட் கொண்டு வராங்க. இம்பீச்மெண்ட் தோக்குது, அது வேற விஷயம். ஆனால் இப்போ நம்ம கேட்டதில்ல கேள்வி பதிலாக இவ்வளோ நாடாளுமன்றத்தில் ஒலிக்கும், மக்கள் மத்தியில் அதை பற்றி விவரப்படுத்தலாம். இது இந்த நாட்டு மக்களினுடைய, அதாவதுங்க, விடுதலையின் மூலமாக நாம் பெற்ற ஒற்றை உரிமை வாக்குரிமைங்க. இதை காங்கிரஸ் கட்சி தந்தது, பிஜேபி தந்தது, யாரும் கிடையாது. மகாத்மா காந்தி சொன்னார். ஒரு நாடு விடுதலை பெற்ற உடனே ஆச்சாரிய வினோபாவை என்ன பண்ணாரு, பூதான இயக்கம்னு ஒன்று பண்ணி பெரும் பணக்காரர்கிட்ட நிலம் வாங்கி ஒன்றுமில்லாத ஏழை எளியவங்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்ட்டு ஒரு இயக்கத்தை பண்ணார். பூதான இயக்கம்னு பேர், ரொம்ப ஃபேமஸ் அது. நிறைய பேர்கிட்ட வாங்கினாரு, வாங்கி எல்லாரும் கொடுத்தாரு, பல ஏழைங்களுக்கு நிலம் கிடைச்சிது. அந்த பூதான இயக்கத்தை அவர் தொடங்குறதுக்கு முன்னாடி காந்தி கிட்ட ஆசீர்வாதம் வாங்க வந்தார். அப்போ காந்தி அவர் ஆசீர்வதிக்கிறாரு, உங்களுடைய திட்டம் வெற்றி பெறட்டும், பெரிய திட்டம் அப்போ சொல்லிட்டு கொஞ்ச நேரம் அமைதியாக இருந்துட்டு மகாத்மா சொல்றாரு, வினோபாஜி, we have some other work which is more important than this அப்படின்றாரு. என்னன்னு கேட்குறாரு. இப்போ நம்ம விடுதலை பெற்றுட்டோம், இந்த விடுதலையின் மூலமா நம்ம நாட்டு மக்களுக்கு வாக்குரிமை கிடைச்சிருக்குது. இதுக்கு மேல அவங்களுடைய அரசு அவங்க தான் தேர்ந்தெடுக்க போறாங்க. அதை அவங்க கிட்ட போய் சொல்லணும். அவங்க கிட்ட சொல்லி இந்த ஜனநாயக உரிமை உங்களுக்கு கிடைச்சிருக்குது, இந்த ஜனநாயக உரிமை உங்களுக்கு கிடைச்சிருக்குது, இதை வச்சுதான் நீங்க உங்களுடைய அரசை தீர்மானிக்க போறீங்க அப்படின்றத சொல்லணும். அதை சொல்லி அவங்கள வந்துட்டு அரசியல் வயப்படுத்தணும் அப்படின்னு நிறுத்துறாரு காந்தி. ஆமா, முக்கியமானதுதான் வினோபா சொல்றாரு. வினோபாஜி காந்தி அப்புறம் சொல்றாரு, இதை நம்ம செய்ய தவறிவிட்டோம் என்றால் எதிர்காலத்தில் இந்த நாட்டில் ஒன்று கார்பரேட் டெமோக்ரஸி இருக்கும், இல்லாட்டி கூண்டாஸ் டெமோக்ரஸி இருக்கும். எவ்வளவு பெரிய ஆள் பாருங்க மகாத்மா காந்தி. அப்ப அவர் இருக்கிறது பிர்லா மந்திர்ல, நிலைய இழக்கல. அவர் சொல்றாரு, இந்த நாட்டில் இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் கொடுத்த உரிமைடா அப்படின்னு. இவனுக்கு என்ன பண்றானுங்க, அந்த உரிமையை முதல்ல இவிஎம் வச்சு பறிச்சாங்க, இப்போ வாக்காளர் பட்டியலே வச்சு பறிக்கிறாங்க. இவிஎம் வச்சுட்டு எல்லா இடத்துலையும் பறிச்சிட முடியல. தோத்தானுங்கல்ல, 43 தொகுதி இழந்தானுங்கல்ல யூபியில, அயோத்தியிலே தோத்தானுங்கல்ல. உடனே பாக்குறாங்க அடுத்த கட்டமா என்ன பண்றது, பண்றா இந்த இடத்துல. அது முன்னாடியே பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நான் தான் 2019 எழுதிட்டாங்க. தீவிரப்படுத்துறாங்க. அதான் 1 கோடி பேர் வாக்காளர்களாக சேர்க்கப்பட்டனர் அப்படின்றாங்க. அதான் ஒரு ஒரு மக்களவைக்கும் 1,71,000 ஓட்டுகளை சேர்த்திருக்கிறான் மராட்டியத்துல. ஒரு ஒரு மக்களவை தொகுதிக்கும் 1.75 லட்சம் ஓட்டு. அதுவே ஒரிசால 2 லட்சம் ஓட்டு. அதுவே ஆந்திராவோட 1,99,000 ஓட்டு. மகாத்மா காந்தி சொன்னது என்னது, இவங்க செய்யறது என்னது, எப்படி திருடாங்க பாருங்க. இதுதான் நான் அடிக்கடி சொல்றது. என்னுடைய வாக்குரிமையை நான் செலுத்துறேனே, அது சரியா பதிவாகுதான்ற ஆதாரமே இல்லாத ஒரு இவிஎம் மிஷின், ஆளே இல்லாத வாக்காளர் பட்டியல், இது ரெண்டுத்தையும் வச்சுக்கிட்டு இந்த நாட்டில் நான் ஜெயிச்சேன், நான் ஃபேமஸ், உலகமே என்ன மதிக்குது, என்ன வந்து நான் விஸ்வகுரு குசு அப்படின்னு சொல்லிட்டு அவன் பேசிட்டு இருக்கிறான் அந்த மோடி.
இல்ல நீங்க உட்பட
ஒரு தொகுதியில நிரூபிக்க முடியுமா உன்னால நீ ஜெயிச்சதை? உன்னால வாரணாசி தொகுதியை ராகுல் காந்தி காட்டிட்டார், மாதேபுரா நான் என்ன ஜெயிச்ச என்னது வாரணாசி தொகுதி, அந்த தொகுதியில பார்ப்போம் அப்படின்னு மோடியால சொல்றதுக்கு தைரியம் இருக்குதா? அந்த இடத்துல ஆராய்வோம், ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு ஒரு பிரதிநிதி வச்சு அதை பார்த்துவோம். என்ன ஆக போகுது? ஒரு 100 பேரை போட்டோம்னா ஒரு மாசத்துல முடிச்சிடலாம். பண்ணா அப்ப தெரியும் இந்த மோடி ஜெயிச்சது எப்படின்ட்டு. ஏன்னா அங்க யாரும் இவருக்கு ஓட்டே போடல. இவன் தான் போட்டுக்காரன் வாழ்க்கையை கெடுத்தாரு, நெசவாளர் வாழ்க்கையை கெடுத்தாரு, சிறு சிறு வியாபாரிகள் தான் அவங்களுடைய வாழ்க்கையெல்லாம் குட்டி சவராக்குனாரு. ஓட்டு போடுறது வேற யார் இருக்காங்க வாரணாசியில? புரியுதுங்களா? ஆக பெரிய ஒரு மோசடியை ரொம்ப நாள் செஞ்சுட்டு இருக்கிறான். பல நாள் திருடன், ஒரு நாள் பிடிபட்டான். அதான் இது நடந்திருக்கு.
இப்ப நீங்க உட்பட பலருமே இந்த குற்றச்சாட்டு தேர்தல் ஆணையத்தின் மீது முன்வைக்கிறீங்க. ஆனால் பாஜக தரப்புல இருந்து ஒரே ஒரு கேள்வி கேட்கிறாங்க, அப்படி பார்த்தா ஏன் தமிழ்நாட்டுல, வெஸ்ட் பெங்கால்ல, ஏன் தெலுங்கானாலாம் வந்து பிஜேபி வெற்றி பெறல, அங்கெல்லாம் வந்து மோசடி நடக்கலையா, போலி வாக்காளர்கள் இல்லையா அப்படின்ற கேள்வி எழுப்புறாங்க.
நீங்க உங்க வீட்டுல திருடு போயிடுச்சுன்னு சொல்லிட்டு நீங்க ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்க போலீஸ் ஸ்டேஷன்ல. நான் தான் இன்ஸ்பெக்டர். உங்க வீட்டுல திருடு போச்சா? ஆமாங்க, திருடு போயிடுச்சு. உங்க தெரு பேர் என்னது? ராமசாமி தெரு. உங்க வீட்டுல மட்டும்தான் திருடு போச்சா? உங்க வீட்டுல மட்டும்தான் திருடன் வந்தானா? வெயிட் பண்ணுங்க 2 நாள், வேற யாரும் திருடி இருக்கிறானான்னு பார்க்கணும். ஒரு திருடன் வந்துட்டு ஒரே ஒரு வீட்டில் மட்டும் திருடலாம் மாட்டான் அப்படின்னு சொன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க?
திருடன் செலக்டிவா பண்றாங்க, திருட்டும் செலக்டிவா தான் பண்ணுவாங்க. தமிழ்நாட்டில் பண்ண முடியாது, ஏன்னா 5% ஓட்டு திருட முடியாது. ஆனா இங்கேயும் 7.24% ஓட்டு ஹைக் பண்ணியிருக்கிறான். நடக்காம கிடையாது. இல்லாட்டி வந்துட்டு கோயம்புத்தூர் தொகுதியில அதிமுக 2,36,000 ஓட்டு வாங்கும், அண்ணாமலை வந்துட்டு 4.5 லட்சம் ஓட்டு வாங்குவாரா? கேட்குறேன். அதிமுகவை விட எந்த ஒரு தொகுதியிலாவது 2 மடங்கு பலம் வாய்ந்த கட்சி பாஜகன்றதை எடப்பாடி ஒத்துக்க சொல்லுங்க பார்ப்போம். வேற யாருக்கிட்டையாவது போட்டு காது குத்த சொல்லுங்க. உங்களுக்கு களவு செய்ய ஏத்த இடம் ஆந்திரால, தெலுங்கானால. ஏன்னா தெலுங்கு ஆந்திரால ஏன் பண்ணீங்கன்னா சந்திரபாபு நாயுடு, அப்புறம் அந்த ஒரு நடிகை ஒருத்தர் இருக்கிறானே, அவங்கெல்லாம் வச்சுக்கிட்டு நீ வந்துட்டு பண்ணிவிட்ட, அவ்வளோதான். தான் சொல்றேனே, ஆந்திரால 1,99,000 ஓட்டு ஒரு மக்களவை தொகுதிக்கு கூட, ஒரிசால 2 லட்சம் ஓட்டு கூட, மராட்டியத்தில் 1,76,000 ஓட்டு கூட. தமிழ்நாட்டில் சொல்லலை அவங்க. பட்டவர்த்தனமா ஒரு இதுல ஐயா எம்ஜி தேவசகாயம் போட்டு உடைச்சாரு, தமிழ்நாட்டில் 7.24% ஓட்டு ஹைக் பண்ணியிருக்கிறான்ட்டு. இன்னொரு டேட்டா இருக்குது, எல்லாம் காகிதம் காகிதமா வச்சிருக்கிறோம், இல்லாம ஒன்றும் பேசல.
ராகுல்
இவ்வளவுத்துக்கும் சைலண்டா இருக்கிறான் தேர்தல் ஆணையம். அன்னைக்கு சொன்ன பர்சன்டேஜ் 3 நாளைக்கு அப்புறம் ஏத்தி சொல்றான். அப்படி ஏத்தி சொல்லி கூடின வாக்காளர்கள் மட்டும் 4,65,00,000 பேர். தேர்தல் முடிவோட மாத்தி நிர்ணயிக்காத 5% சொல்லுங்க.
ஞானேஷ்குமார் சொல்றாரே, நாங்க வந்து மக்கள் எங்க பக்கம் இருக்காங்க, நாங்க யாருக்கும் அஞ்ச போவதில்லை அப்படின்னு.
எங்க நீ போயிட்டு சர்வே எடுத்த போயிட்டு பீகார்ல போயிட்டு மக்களை நீங்க எங்க பக்கம் இருக்கிறாங்கன்னு ஒரு போயிட்டு கேட்க சொல்லு, கேட்க சொல்லுங்களேன் போய். மக்கள் என் பக்கம் இருக்கிறாங்க. அது விஜய் சொல்லுவாரு, நான் உங்களோட தான் நிக்கிறேன்னு. இந்த மாதிரி இது ஒரு ஜோக்குங்க அது. அவர் எதுக்கு பார்த்தாலும் அறிக்கை விட்டாலும் பெண்களோட நான் நிற்கிறேன், வாலிபர்களோட நான் நிற்கிறேன், தூய்மை பணியாளர்களோட நான் நிற்கிறேன்னு. அவர் எங்க நிற்கிறாரு? அவர் அங்கேயே உட்காந்துட்டு இருக்கிறாரு இல்லையா? நடக்கிறது நடக்க இல்லை, ஆனா அவர் நிற்கிறாரு. அப்படியே கோஸ்டா நிற்பார் போல அப்படியே. அந்த மாதிரி இது மக்கள் உங்க பக்கம் இருக்கிறாங்கன்னு யார் சொன்னது? எப்படி கண்டுபிடிச்ச? அவங்களுடைய ஓட்டுக்கு இம்பர்சனேட் பண்ணி போடுற, அவங்க உன் பக்கம் நிற்பாங்களே, நல்லா பண்ற திருட்டுத்தனத்தை அப்படின்னு மெடல் குத்துறாங்களா உனக்கு? என்னங்க ஐயா பேசுறீங்க இவங்கெல்லாம்? இவனெல்லாம் எந்த அளவுக்கு அதான் சொல்ல, மானம் ஈனம் சூடு சொரணை எதுவுமே இல்லாதவன் இவனெல்லாம். அவனால் மட்டும்தான் ஒரு ஐஏஎஸ் இருந்துக்கிட்டு இவ்வளோ பெரிய மோசடியை மறைக்க முடியும். பட்டவர்த்தனமா தெரியுது இவ்வளோ பெரிய மோசடி அப்படின்ட்டு ரிசைன் பண்ணிட்டு போனோம். ஏன் தெரியுங்களா இவங்க அதை பற்றி வாக்கு திறக்க மாட்டேன்றாங்க? இது எப்படி செஞ்சானுங்கன்ற வழிமுறை அவனுக்கு சொல்லி ஆகணும். இதெல்லாம் நம்ம 2019 சொல்லிட்டோம். இது ராகுல் காந்திக்கு தெரியாது. நாங்கள் பண்ணுறோம் இந்த ஒர்க்கு, ஒரு புத்தகத்தை 150 பேஜுக்கு எழுதணுமே, ஆனால் அவருக்கு தெரியாது. இந்த மோசடி எந்திரத்தை வச்சுக்கிட்டு நீ எப்படா தேர்தல் நடத்துறான்னு ஒன்று டேவிட் டில்ன்றவன் அமெரிக்காலேருந்து எழுதுறான் தேர்தல் ஆணையத்துக்கு ஒரு லெட்ரு. பதிலே சொல்ல இவங்க.
நிறைய இருக்குது. என்னோட புத்தகத்தை வாங்கி படிங்க, தெரியும்.
கண்டிப்பா இதுல ராகுல் காந்தியினுடைய இந்த முன்னெடுப்பு இன்னொரு பக்கம் தேர்தல் அரசியல்ல போய் பிரச்சாரம் பண்றாரு, 16 நாட்கள் பிரச்சாரம் பண்றாரு, 1300 கிலோமீட்டர்ன்றாரு. இந்த பீகார்ல இந்த பயணத்தின் மூலமாக என்ன சாதிச்சிட முடியும்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
ஏங்க, சாதிக்கிறதுனா என்னங்க அர்த்தம்? சாதிக்கிறது இப்போ நான் என்ன சாதிச்சிருக்கிறேன்னு கேட்பீங்களா? எவ்வளோ தூரம் நான் விழிப்புணர்வு பண்ணி நான் செஞ்சுட்டு இருக்கிறேன்.
ஆனா வெற்றி தானே ஒருத்தனை தீர்மானிக்குது.
அந்த வெற்றி மோசடியாக இருக்கிறது தான் அவர் திரும்ப அதை போட்டு மக்கள்கிட்ட சொல்லக்கூடாது. வெற்றின்னு பீகாரில் இருக்கிறவனுக்கெல்லாம் தெரியும். 2019 அவங்க நம்ம ஓட்டு போடாத இவன் எப்படா ஜெயிக்கிறான் அப்படின்னு அப்பயே அவங்க பேசிக்கிட்டாங்க. நம்ம ஓட்டு போடல, ஆனால் இவன் ஜெயிச்சானே எப்படா ஜெயிக்கிறான், ஒன்றுமே தெரில போ அப்படின்றான். 1 கிலோ வெங்காயத்தை 1 ரூபாய்க்கு எடுக்கிறான். இன்னைக்கு இங்கே வந்து வேலை செய்கிறான் பீகாரி, அவனாம் ஒன்றும் இல்லாதவன் இல்லை, அங்கே நல்லா இருக்குது. ஆனால் பயிரிட்டானா 1 கிலோ வெங்காயத்தை 1 ரூபாய்க்கு எடுக்கிறான். நான் என்ன பண்ண முடியும் சொல்லுன்றான். அங்கே கூலி வேலைக்கு போனால் 100 ரூபாய் கிடையாது, இங்கே வந்து 600 ரூபாய் வரைக்கும் இருக்குது. அவன் இங்கே சோறை சாப்பிட்டுட்டு 100 ரூபாய் செலவு பண்ணிட்டு 500 ரூபாய் அனுப்புகிறான். நாளுக்கு 5,000 ரூபாய் 20,000 ரூபாய் அனுப்புகிறான் அவனுடைய மாநிலத்துக்கு. ஏன் என்ன பண்ணுச்சு பிஜேபி? என்ன பண்ண நிதிஷ்குமார்? கொடுங்கனாங்களா இவங்களாங்க? ஒன்றும் கிடையாது. நம்ம நாட்டு மக்களுக்கு ஏதும் தெரியாது அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறான். அதை உடைக்குது இந்த கம்யூனிகேஷன், யூடியூப்பு, தொலைக்காட்சி, இதெல்லாம் எல்லாத்தையும் உடச்சி நொறுக்குது. மாட்டிக்கிட்டாங்க, அவ்வளோதான்.
நாங்க தமிழ்நாட்டுக்கான முக்கியத்துவம் கொடுக்குறோம், தமிழ்நாட்டினுடைய தலைவர்களை உயர்ந்த பதவியில வச்சிருக்கோம். அதுக்கு உதாரணம் தான் இன்னைக்கு சிபிஆருக்கு துணை ஜனாதிபதி பதவி கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்ததாக எச் ராஜா அவர்களுக்கும் வந்து ஆளுநர் பதவி கொடுக்க போறோம். ஆனால் தமிழ்நாட்டு மக்கள் வந்து பாஜகவுக்கு வாக்கு அளிக்கலனாலும் கூட தமிழுக்கு தமிழர்களுக்கான முக்கியத்துவம் பாஜக கொடுக்குதுன்றாங்க. நீங்க எப்படி அதை பாக்குறீங்க?
இவங்க சிபி ராதாகிருஷ்ணனோ இல்லை எச் ராஜாவோ யாருக்கோ வேணாலும் கொடுக்கட்டும், இவங்கெல்லாம் ஆர்எஸ்எஸ்காரங்க. சமீபத்தில் இந்த மோதல் முற்றுக்கு வந்துருச்சு. முதல்ல இவர் என்ன சொன்னார், நட்டா என்ன சொன்னார், ஆர்எஸ்எஸ் ஒன்றும் தேடவே இல்லை இதுக்கு மேலே, நாங்கள் ஆர்எஸ்எஸ்ஸையும் தாண்டி வளர்ந்துட்டோம்னாரு நட்டா சொன்னார்ல. அப்புறம் இப்பயும் ஆர்எஸ்எஸ்காரன் தேவைப்படுறான், ஏன்னா உனக்கு எதிராக மக்கள் எழுந்துட்டாங்க. ஸோ உடனே அவங்க கிட்ட போயிட்டு பதுக்குறான். இந்த திருடு இருக்கு இல்லையா, இந்த களவாணித்தனம் பண்ணல, இதெல்லாம் பண்ணது யார் அப்படின்னம்னா பன்னா பிரமுக்ஸ் அப்படின்ற ஆர்எஸ்எஸ் காரங்க தான். இந்த வாக்காளர் பட்டியல் மோசடி எல்லாம் பண்ணதெல்லாம் அவங்க தான். அவங்க தான் மாஸ்டர் மைண்டு. மோடி தான் சொன்னார் பன்னா பிரமுக்ஸ் அவங்க பார்த்துக்குவாங்க அப்படின்னாரு மோடி. தேர்தல் ஆணையம் என்ன பண்ணணும்? வாக்காளர் பட்டியலை பத்தி நீ ஏன் பேசுறேன்னு கேட்டிருக்கணுமா இல்லையா? நீ ஒரு அரசியல்வாதி, நீ எதுக்கு அந்த வாக்காளர் பட்டியல் காப்பாளர்னு நீ யார் நியமிக்கிறது கேட்டிருக்கணுமா இல்லையா? ஏன் கேட்கல?
ஏன்னா இவங்கெல்லாம் ஹேண்ட் இன் க்ளவ், ஒன்றுக்குள்ள ஒன்று, அவ்வளோதான். இன்னைக்கு என்னன்னா ஆர்எஸ்எஸ் இல்லாத முடியாது, காட்டி கொடுத்துருவான், பயங்கரமா போட்டு கொடுத்துருவான். அதனால போயிட்டு அங்கே உழுதாரு. அதனால தான் சுதந்திர தினம் அன்னைக்கு ஆர்எஸ்எஸ் ஒரு பெரிய இயக்கம், உலகிலேயே பெரிய என்ஜிஓ இதுதான், அவங்க தான் தேச கட்டுமானத்துக்காக நிறைய செஞ்சிருக்காங்க. என்ன செஞ்சிருக்காங்க தேச கட்டுமானத்துக்கு? பாபர் மசூதி இடிச்சதா? நாட்டில் கலவரம்லாம் தூண்டினதா? உன் நாட்டை ஒருத்தனை எடுத்தாந்து மேலே உட்கார வச்சதா? அந்த தொண்டுங்களெல்லாம் பட்டியல் எடுங்க, நான் பார்ப்போம். எனவே அந்த காம்ப்ரமைஸ் ஆன உடனே ஆர்எஸ்எஸ் காரரான சிபி ராதாகிருஷ்ணனுக்கு துணை குடியரசுத் தலைவர் பதவி, ஆர்எஸ்எஸ் காரரான எச் ராஜாவுக்கு ஒரு பதவி. இன்னும் இது வரைக்கும் தலைவர் பதவி நியமிக்கப்படலை, இதுக்கு மேலே நியமிப்ப கூடியவரோடு நியமிக்கப்படுவாங்க பிஜேபிக்கு. அவர் ஒரு ஆர்எஸ் காரர், அவ்வளோதான். இதில் தமிழன் ஐயா, இந்த ஆர்எஸ்எஸ் காரனை பொறுத்த வரைக்கும் இந்தியனே கிடையாது, இந்து தான் உண்டு. அவன் இந்தியன்னா என்னைக்கும் அவன் வந்துட்டு நாக்பூர்ல இருக்கக்கூடிய அவனோட ஹெட் குவார்டர்ஸ்ல வந்துட்டு தேச கொடி பறக்குமே கிடையாது. அவன் அந்த இந்து கொடி தான், மத கொடி தான் பறக்க விடுறான். நடுவில் வந்துட்டு அந்த சான்ஸ்கிரிட்ல வந்துட்டு ஓம்னு எழுதியிருக்கான், அதான் பறக்க விடுறான். ஒருபோதும் தேச கொடியை தூக்கிட்டுலாம் போக மாட்டான் அவன். இந்துன்னு சொல்லிக்க மாட்டான் அவன், இந்துன்னு இந்தியனே சொல்லிக்க மாட்டானே, அவன் எப்படி தமிழனுக்கு வந்து கொடுப்பான்? அப்போ ஒரிசால பேசுனானாலும் பொய்யா? அது எப்படி ஒரிசால ஒரு தமிழன் சீஃப் மினிஸ்டர் ஆகணும்னு பேசுறானே அமித்ஷா, பொய்யா அது? அப்புறம் அங்க இருக்கக்கூடிய அந்த கோயில், அந்த கிருஷ்ணன் கோயிலினுடைய அந்த ரத்ன பண்டாரினுடைய சாவி திருடப்பட்டு எடுத்துட்டு வந்து தமிழ்நாட்டை ஒழிச்சு வைக்கப்பட்டிருக்குதுன்னு மோடி சொன்னாரு, அது என்ன? அது தமிழன் கொடுக்குற மரியாதை அதெல்லாம்? நான் வேற எங்கன்னா போயிட்டு பூசுத்த சொல்லுங்க.
நன்றி, நிறைய விஷயங்களை தெளிவுபடுத்திருக்கீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.